அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியானது களத்தில் வந்து முந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். 2026 தேர்தலுக்கு வந்து கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி 25 வேட்பாளர்களை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. கீழ்வேலூர் தொகுதிக்கு வந்து கார்த்திகா அவர்களை அறிவிச்சிருக்கிறாங்க. வேதாரண்யம் தொகுதிக்கு இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து போட்டியிடுறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் விளக்கு தொகுதியில இயக்குனர் களஞ்சியம் அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. கன்னியாகுமரி தொகுதியில வந்து மரிய ஜெனிஃபர் வந்து போட்டியிடுறாங்க. இதே மாதிரி 25 தொகுதிகளுக்கு வந்து வேட்பாளரை நாம் தமிழர் கட்சி அறிவித்திருக்கிறது. ஒரு புறம் வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை அறிவித்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் வந்து களத்தில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து இந்த திராவிடியா கூட்டம், இந்த திருட்டு திமுக ஊடகங்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து பாஜகவோட கூட்டணி பேசிட்டு இருக்காரு, சீமான் அவர்கள் வந்து சீதாராமனை ரகசியமாக போய் சந்திச்சாரு அப்படின்னு ஒரு பொய் செய்தியை திரும்ப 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 வந்து மக்கள் மத்தியில பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது கருணாநிதி செத்துட்டார் அப்படின்னு சொன்னாலும் இந்த கருணாநிதி தனம் அப்படிங்கிறது இந்த திராவிட கூட்டத்திடமிருந்து இன்னும் போகவே இல்லை. எப்படியாவது வந்து சீமானை வந்து பாஜகவோட ஒரு பி டீம் அப்படிங்கிற மாதிரி, இல்ல பாஜகவோட கையால் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப பிரயத்தனம் வந்து பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதற்காக இந்த இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் தான் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. சீமான் அவர்கள் ஸ்டாலின் வேடத்துல மாறு வேடத்துல போய் நிர்மலா சீதாராமனை வந்து சந்திச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு எதிர்வினையை திமுக காரங்க வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க இணையத்துல. இந்த சமூக ஊடகங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்த இந்த காலத்திலேயே இவ்வளவு வந்து பொய் சொல்றானுங்க அப்படின்னா, இந்த சமூக ஊடகங்கள் எதுவுமே இல்லாத காலத்துல இந்த திமுக காரனுங்க, இந்த திராவிட கூட்டம் எவ்வளவு பொய்யான பரப்புரையை வந்து மேற்கொண்டிருப்பாங்க, எவ்வளவு தலைவர்கள் மீது அவதூறுகளை பரப்பியிருப்பாங்க, எப்படியெல்லாம் வந்து மக்களை வந்து திசை திருப்பியிருப்பாங்க அப்படிங்கிறத நாம வந்து சிந்திச்சு பார்க்கணும். ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் திமுகவை சேர்ந்தவர்களும் வரிசையா போய் மோடியை சந்திப்பாங்க, அமித்ஷாவை சந்திப்பாங்க, நிர்மலா சீதாராமனை சந்திப்பாங்க, எஸ் வி சேகருக்கு வந்து பரிவட்டம் கட்டுவாங்க, ஹெச் ராஜாவை சந்திப்பாங்க, கேலோ இந்தியா விளையாட்டு போட்டியா மோடியை வரவேற்பீங்க, செஸ் ஒலிம்பியாட்டா நீங்க மோடியை வரவேற்பீங்க, அதுக்கப்புறம் மோடி அவர்கள் வந்தாருன்னா விமான நிலையத்துக்கு நேரடியாக வெள்ளக்குடையை எடுத்துட்டு போய் வரவேற்பீங்க. அதெல்லாம் வந்து சங்கீத்தனத்துல வராது, பாஜக பி டீம்ல வராது, பாஜகவோட அண்டர் டீலிங்ல வராது. ஆனா சீமான் அவர்கள் யாரையாவது போய் ஒரு மரியாதை நிமித்தமா இல்லைன்னா எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன்ல ஏதாவது சந்திச்சிட்டாரு பேசிட்டாரு அப்படின்னா உடனே சீமான் அவர்கள் வந்து பாஜகவோட பி டீம், பாஜகவோட கையால், இவர் வந்து பாஜகவுக்காக வேலை செய்கிறார் அப்படின்னு திரும்ப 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 அந்த சொன்ன பொய்யவே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கானுங்க. யாரெல்லாம் திமுகவை எதிர்க்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே பாஜகவோட பி டீம் அப்படிங்கிற அந்த பொய்யை திரும்ப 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 இவர்கள் வந்து மக்கள் மத்தியில பரப்பிக்கிட்டே வர்றாங்க.
ஒரு புறம் நாம் தமிழர் கட்சி வந்து அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிறது, ஒரு பக்கம் வந்து பாஜகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்றது. கூட்டணி பேசுகின்ற ஏதாவது ஒரு கட்சி முன்கூட்டியே வேட்பாளர்களை வந்து அறிவிக்குமா? வேட்பாளர்களை அறிவிச்சு களத்துல போய் வேலை செய்து கொண்டிருக்கிற கட்சியை வந்து திரும்ப திரும்ப வந்து கூட்டணி பேசுறாங்க, கூட்டணி பேசுறாங்க, இவங்க வந்து பாஜகவோட சேர போறாங்க, அதிமுகவோட சேர போறாங்க அப்படிங்கிற வீண் வதந்திகளை வந்து யாரும் நம்ப வேண்டாம். நாம் தமிழர் கட்சி 2026-லும் தனித்து தான் போட்டியிட போகின்றது. அதற்கு வந்து வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. வேட்பாளர்கள் களத்தில் இறங்கி தீவிரமா வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு புறம் நடிகர் விஜய் அவர்கள் வந்து 234 தொகுதிக்கும் வேட்பாளரையே நிறுத்துவாரா, எப்படி வேட்பாளரை நிறுத்த போகிறார், என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்க போறாங்க, ஒரு கார்பரேட் அரசியலை, ஒரு விளம்பர அரசியலை அப்படி செய்து கொண்டிருக்கின்ற போது இந்த பக்கம் வந்து ஒரு படித்த இளைஞர்களை, சமூக ஆர்வலர்களை, மக்களுக்காக உழைக்கக்கூடியவர்களை, ஏற்கனவே களத்தில் நிறைய போராட்ட களத்தில் இருந்தவர்களை, அரசியல் அறிவு கொண்டவர்களை, தர்க்க அறிவு கொண்டவர்களை, இப்ப அந்த மாதிரியான தரமான வேட்பாளர்களை வந்து நாம் தமிழர் கட்சி களத்தில் நிறுத்தி இருக்கின்றது. உண்மையிலேயே இது போன்ற வேட்பாளர்களை இந்த மக்கள் தேர்வு செய்தால் இது வந்து மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது நல்வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்கள் எந்த மாதிரி முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத 2026 தேர்தல் முடிவுகளில் நாம பார்ப்போம். நன்றி.